Hello அம்மா பார்க்கலாம், எல்லாரும் எப்படி பாருங்க? எல்லாம் இருக்கீங்களா? யாரா வாண்டா பிறந்துட்டா அசால்ட்டா பேச பார்க்குறீங்க? வேறு யாரு? நான் தான் உங்கள் CENTRASU PESURA. இன்றைக்கான கர்மத்தில் என்ன தான் பார்க்க போகிறோம்னா, லவ் சுனிபியோட சீசன் 2 பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மழை வந்து காற்றடிச்சு புயல் அடித்து பெஞ்சிட்டு இருக்கு. அந்த சவுண்டு மட்டும் காதில் விழுந்துச்சுன்னா கண்டுக்காமல் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா டைமே கிடைக்க மாட்டேங்குது. எக்ஸாம் நடந்துச்சு அந்த ப்ராக்டிக்கல் அளவு, அதை இப்போதே முடிச்சு சரி காற்று போடப்பா மாதிரி பேசிக்கிட்டு இருக்காம காத்தாவே பேச ஆரம்பிச்சிருவோம். இது லவ் சுனிபியோ, அதுக்கப்புறம் வாய்க்கு லெவலில் சீசன் 2ல் எபிசோட் 3 தான்.
கதையோட ஆரம்பத்திலே இங்கே என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க? எப்பா பாப்பா கான்ட்ராக்ட் ஃபுல்ஃபில் பண்ணுவோம். என்னது எனக்கு இது கனவுன்னு தெரியுது, ஆனால் நான் எப்படி கனவு கண்டுட்டு இருக்கேன் அப்படி சொல்லிட்டு இருக்கேன்ல. மேலே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புவியீர்ப்பு விசையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. யூட்டா என்ன வலிக்குதாப்பா? ஏ என்னம்மா சவுண்டு? யூட்டா பெரிய ஆபத்துப்பா. ஓ அப்படியா? யூட்டா இது மோசமான செயல்பா. என்ன மோசமான செயல்? விழுந்தேல நீ ஸ்கேட்டிங் போக மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேல. எப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வேறு வந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? அதுவும் அப்பா நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேல. இவன் யோசிச்சு பார்க்க நம்ம கான்ட்ராக்ட் வந்து வித்தியாசமானது. ஐயோ நான் இதை அப்படி சொல்லியிருக்க கூடாதோ? நோ நோ நீ உத்தமண்டா. வேகம் சரி பார்க்கப்படுது. எடு செருப்ப த விக்கெட் லார்ட் ஐ பவர் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ண
ஒர்க் ஆயிடுச்சா? ஓரளவு பிடுங்கல. ஆமாம் இப்போ என்ன எனிமையாக பார்க்குறியா? அப்படிலாம் இல்லைப்பா, உனக்கு உள்ள ஃப்ளேம் ட்ராகனை நான் எழுப்ப போகிறேன். என்ன ட்ராகனு? ஃப்ளேம் ட்ராகனுப்பா. அது வந்தாதே ஒரு எதிரியை சமாளிக்க முடியும். என்னடா சொல்லிட்டு இருக்கா? அவ ஒரு டார்க் மேஜிக் கேள்ப்பா. ஓ உங்கள் அக்காவை சொல்கிறியா? இல்லைப்பா இவ வந்து வேற. சரி வாய மூட்டு வாமா, வண்டி கிளம்பிட போகுது.
எப்பா இதை போட்டுக்கோ. ஏன் என்னுடைய டீசலில் கிறுக்கி வச்சிருக்க? எப்பா இந்த போட்டாதே உனக்குள்ள தூங்கிட்டு இருக்க அந்த ஃப்ளேம் டிராகன் எழுப்ப முடியும். என்ன இளவாளி பேசிட்டு இருக்க? வா எவ்வளோ அழகா இருக்கு. எப்பா போட்டுக்கோ. ஏன் இதெல்லாம் போட்டுக்கணும்னா சரி நான் ஒரு டீல் வச்சுக்கோமா? சொல்லு. அதுவாப்பா ஒன்றும் இல்லை, என்னோட கூட மார்க் எடுத்துனா நான் அதை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே
舌打ちするな、舌打ちを。
இல்லை இது எப்படி நடந்துச்சு? என்ன டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் புடுக்குச்சா? இந்தா எங்கள் மாஸ்டர் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கான் பாரு. என்னது? ஏ இது கூட மார்க் அடி. அதெல்லாம் விஷயம் இல்லை, எடுத்திருக்காங்களே இல்லையா? டக்குன்னு எங்கள் அக்காவுக்கு டீலை ஃபுல்ஃபில் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
சரி சரி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, சரி இந்தாப்பா. என்னம்மா அது?
டேய் நான் டீ ஷர்ட்டை தாட்டி சொன்னி. எங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ போட்டுக்கிட்டு தான் ஆகணும். எப்பா இதை போட்டாதே மொத்த சக்தி வெளியிடும். நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு துணி எடுத்தோம், அதை கட்டு பண்ணி ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். சரி போட்டுக்கோ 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 போட்டுக்கோ, அப்போ தான் மொத்த மேஜிக்கு வெளியே ஒரு ஃப்ளேம் மாஸ்டர் எந்திரிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
இதோட அந்த தலையே சேர்த்துக்கோ. எப்பா
என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க?
சரிப்பா போடு போடுப்பா.
ஏம்மா ஒன்றும் பண்ண முடியாது. சரிடா போட்டுக்கிறேன்டா போட்டுக்கிறேன். எப்பா இங்கெல்லாம் பண்ணாதடா, வெளியே போடா. வெளியே எங்கிட்டு போகிறது? சரி நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனதுக்கப்புறம்
ஓ இப்படி பண்ணணுமா? நான் தான் உங்கள் மேஜிக்கல்.
எவ்வளோ நிம்மதியாக இருக்கு. ஆமால ஏ அதை ஏன் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இல்லை வாவ் நீங்கள் ரெண்டு எவ்வளோ அழகா இருக்கீங்க. டே வாய முடுறா. வாவ் ரொம்ப அழகா இருக்கப்பா. எடு செருப்ப. சரிப்பா அந்த டைலாக்கை சொல்லு. செருப்பால் அடிப்பி. அப்படியே பின்னாடி வாவ் நான் அழகா இருக்கேனப்பா யூட்டா, உங்களை யாருமா அது மாதிரி பார்த்துனது? சரி இந்த ட்ரெஸ் நீ போட்டுக்கிறியா? இல்லை இல்லை வேணாமா.
அப்படியே மைக்கில் ஹலோ ஹலோ மைக் செட்டிங், அந்த ஏஞ்சலே நான் உங்களை எதுக்க வந்திருக்கேன், நீங்கள் இருந்தால் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்க, சரி நான் போயிட்டு வரேன். ஏ அவ யார் ஒன்னையா சொல்கிறா? எப்பா நான் தான்ப்பா ஏஞ்சல்னு எனக்கே தெரியும், ஏன்னா நான் ஒரு பிளாக் ஏஞ்சல் அப்படி சொல்லிட்டு அவ இது போக அப்படிங்கிட்டு. கடைசியா நீ வந்துட்டல, நான் யாருன்னு இப்போ சொல்கிறேன், கொஞ்சம் நில்லுமா இறங்கி.
நான் தான் Sophia the magic devil girl. நான் தான் த விக்கெட் லார்டாய் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். சரி வா மோதி பார்த்துடலாம். சரி இந்த உலகமே வேனிஷ் ஆகுது.
சிகிமியா, ஹே ஹீரோ நீ என்னப்பா இங்கே பண்ணுற? என்னது வேறு ஸ்கூல் பொண்ணு வந்து அனுமதி இல்லாமல் இது மாதிரி பேசக்கூடாதும்மா.
சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இவன் யாருன்னு தானே கேட்குறீங்க? இவன் தாங்க சின்ன வயசு ஃப்ரெண்டு. சொல்லப்போனால் இவ்வளோ ஒரு சுனிமிய பைத்தியம். இந்த பைத்தியத்தாலே நானும் ஒரு பைத்தியம் மாறினி. இவளை பார்த்து தாங்க அந்த டார்க் ஃபிளேம்ஸ் அந்த கர்ப்பத்தில் கற்றுக்கிட்டே. அதெல்லாம் சின்ன பிள்ளைல நாங்களும் டார்க் ஃபிளேம் அப்படிலாம் சொல்லி நாங்கள் ரெண்டு கத்திக்கிட்டு இருந்தோங்க. அப்படி பேசிட்டு இருக்கல இங்கிட்டு.
ஓ இதே ஹைட் அவுட்டாப்பா.
ஏப்பா யூட்டா அங்கே தள்ளி போப்பா, அது ஒரு விஷ பூச்சி எப்படி கத்திட்டு இருக்க? ஓ நீ நீங்கள் இருக்கியா, வாமா மோதி பத்தல. ஓ இது சுடுவி வெளியே இது ரெண்டு எதிரியாச்சுங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஏ உன்னை அடுத்த நான் ஜெயிச்சு காட்டுறேன்டி. ஏ வாய முடுங்க.
சரிப்பா நான் கொஞ்சம் முன்னாடியே போய் இது வீடு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல.
சரிப்பா நம்ம ஒன்றா சந்திச்சதை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க. என்னது சரி ஏ நீனு திருந்தவே இல்லையாடி அப்படின்னு சொல்லி பேசிட்டு போறா. அப்படி இங்கிட்டு இந்தாப்பா ஜூஸ் அப்படின்னு சொன்னேன். இந்தா ஜூஸாப்பா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணேன். ஏ இது மாதிரிலாம் பண்ணாதம்மா, நான் முன்னாடி மாதிரி இல்லை மாறிட்டி அப்படின்னு சொன்னேன். ஓ நீ இடத்துல ஒரு யூசர் ஆகிட்டியா, எடு செருப்ப. நான் அப்படி சொல்லடி, மொத்தமாக விளையிட்டி, இனிமேல் டார்க் ஃபிளேம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓ அவ கண்ணை பார்த்தலாம் உனக்கு என்னமா ஆயிடுச்சா ஹீரோ? ஏ நான் ஹீரோலாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏ நல்லா பாரு, நான் முன்னையிலேருந்து விளையிட்டி, நீ இதை மாதிரிலாம் இல்லை, நீ இது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஒரு வேளை உனக்கு வேற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சோ, ஓ நீ இந்த உலகத்தை ரிசர்ச் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அட சைக்கோவே, சரி வா உன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு இருக்க.
この電車に乗って。
ஓ இங்கே இறங்கணும். ஓ இந்த பாலத்தை கிடக்கணுமா? ஓ இந்த வீடா? அட பாடி என் வீட்டுக்கு மேலே இருக்காடி அப்படி கேட்க. ஓ அப்படி நீ அந்த விக்கல் இடைக்குள்ள ஒன்றா வாழ்றியாப்பா அப்படின்னு சொல்லிக்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லடி அப்படி இங்கிட்டு. வாவ் உன்னை நான் அட்டாக் பண்ணுறேன் டார்க் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணேன். ஏ இதுக்கிட்ட இருந்து நான் தப்பி போய் சொல்லி இன்னொரு அட்டாக் பண்ணேன். அப்பா இப்போ நான் என்னப்பா பண்ணணும்? இந்த அட்டாக் அந்த மேஞ்சல் டெவிலால வாங்க முடியாதுப்பா, நீ அப்படியே மயக்கப்பட்டு விழுந்துரு அப்படின்னு சொன்னேன். ஓ மாஸ்டர் வேற லெவல். ஹே தப்புப்பா, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா. மேஜிக்ங்கிறது என்னன்னு தெரியும்ல, அது ஒரு மனுஷர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு அது உதவுது. அதில் நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா, மேஜிக் வந்து கெட்ட விஷயத்துக்கு நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. பார்த்தா நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கு. ஏய் இதெல்லாம் நோட்ஸ் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படி இங்கிட்டு. யாருமா சிக்கிமியா? ஓ நீ அப்பல இல்லையாப்பா, அது வந்து யூட்டாவோட பழைய ஃப்ரெண்டுப்பா, வந்தோடனே ரீக்கா கூட சண்டை போட்டா அப்படின்னு சொன்னோடனே, ஓ ஒருவேளை அது எக்ஸ் லவராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்டேனே. ஏ நீ அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். ஏ இருக்கலாப்பா, இப்போ கூட யூட்டா அவன் வீட்டை பார்க்க போயிருன்னு சொல்லி போயிருக்கா அப்படின்னு சொன்னோடனே, ஏ மோரி சம்பர் இது பேசும்போது நீங்கள் ஆர்வமாக பேசுறீங்களே அப்படின்னு கேட்டேனே. ஏ அப்படிலாம் இல்லைம்மா, என்ன நீ மோரி சம்பர் கூப்பிடுற? சரி விடு, எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுக்கு உள்ள ஃபீலிங்ஸ் வந்து வேறப்பா, ரீக்காவும் யூட்டாவும் வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு ஏ யாரும்மா நீ? ஏ அவளை தெரியலையே, அவதாப்பா யுசுகா. ஓ யுசுகா நீடாப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு இருக்க. சரிம்மா நீ எப்படி இருக்க, என்ன மாறவே இல்லை அப்படி கேட்டோன்னே, ஆமால ஆனால் நீ மாறிட்டம்மா, நீ அப்பயில குட்டையாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. யூட்டா நம்ம பேஸுக்கு வந்துட்டி.
ஏ சீல்டு நீ எப்படி தாண்டி வந்த? ஓ அதை என்னை தடுத்துட நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏ வாய முடிக்கடி அப்படின்னு சொல்லி அடி அடிக்கும். ஏப்பா என்னை மட்டும் ஏப்பா அடிக்கிற அப்படின்னு கேட்டேனே. அவன் இன்னைக்கு நம்ம கூட டின்னர் சாப்பிட போகிறான், அவங்க அம்மா அப்பாலாம் இன்றைக்கி வரல அப்படின்னு சொன்னோன்னே என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியே ஏ மோதனா மோதி பத்தலாம் அப்படின்னு சொன்னேன், செருப்பால் அடிப்பி. சரிப்பா சரி வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு
ஏ சிக்கிமி அவனுக்கு ஞாபகம் இருக்காமா, சின்ன பிள்ளையில எப்பா குசுக்கா நீ பார்த்து போன யாராச்சும் கடத்திட்டு போகிறாங்க அப்படிலாம் சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தே அப்படின்னு கேட்டேன். ஞாபகம் இருக்குப்பா, அப்புறம் நானும் ஹீரோ கூட சேர்ந்துலாம் விளாந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இங்கிட்டு
ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, விக்கெட் லாடையே இங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேனே. அதுவாப்பா நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதுவெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்களுக்கு வந்து இடம் இப்போதைக்கு தங்குறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு குசுகா சொன்னோன்னு, என்னது உங்களுக்கு இடம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் அதோட நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், அது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிட்டு.
அதோட அவங்க அவுட்டிங்லாம் போனாங்கப்பா
அப்படின்னு சொன்னோன்னே, ஏ வெளியே சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் வந்து உலகத்தை ஆராய்ச்சி பண்ண போனோம் அப்படின்னு. ஏ நீ வாய முறி அப்படின்னு சொன்னோன்னே,
ஏப்பா ஹீரோ அப்புறம் உங்கள் வாழ்க்கையோட டிராவலர் பார்ட்னரை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டோடனே என்னடா சொல்கிற அப்படி இங்கிட்டு. எப்பா நீங்களோட கொள்கையோட முக்கிய நோக்கம் என்ன அப்படி கேட்டோன்னே, அதுவா நாங்கள் ஒரு பவுண்டரியில் இருந்தாப்பா தேடிட்டு இருந்தோம், ஆனால் அதை நாங்கள் ஏற்கனவே முடிச்சிட்டோம். இப்போதைக்கு என்னதுன்னா அவேக்கன் பண்ணணும், அதோட அவனுக்கு தூங்கிட்டு இருக்க டிராகனை எழுப்பணும் அப்படின்னு சொல்லி. ஏ எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்போனா நானும் அதில் சேர்ந்துக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்க, அப்படி இவளே கை கொடுக்க, அப்படியே சரி விட்டா நான் போயிட்டு வரேன், நான் போய் ட்ரைனிங் விடும், அப்போ தான் இந்த ஏஞ்சலை தோக்கடிக்க முடியும், சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணேன்.
நில்லுமா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா உணவு சூப்பராக இருந்து குசுகாட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்ல, ஏய் நான் அதை சொல்லலை, நீ இது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னத்தப்பா சொல்கிற அப்படி கேட்க, ஆமாம்மா நான் பெரிய வளர்ந்துட்டோம் இதெல்லாம் நிப்பாட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. ஆமாம் நின்று நான் உன்ட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நான் ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் ஆனேன்னு உன்ட்ட நான் குட் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்கணும், நான் சொல்லலை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஆமாம் நீ சொல்லாதது கரெக்டு தானேன்னு கேட்க, என்னம்மா சொல்கிற? ஆமாம் இல்லை நீ குட் பாயிண்ட் சொன்னோன்னே என் உறவை முடிக்க பார்க்குறியா? ஒரு தடவை உறவுன்னு ஒன்று உருவாயிருச்சுன்னு வச்சுக்கவே, நீ என்னதே சொன்னாலும் முடிக்க முடியாது, அதனால் நீ குட் பாயிண்ட் சொல்லாதது நல்லதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏம்மா நீ இன்னும் மாறவே இல்லை அப்படின்னு சொன்னேன். நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவட அப்படி இங்கிட்டு ஏப்பா நாங்கள் சின்ன பிள்ளையில அப்படி பண்ணுவோம்ப்பா, அதனால் அப்போ பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குன்னு அப்படியா? ஆமாப்பா சரி சரி என்னை மன்னிச்சிரு, இனிமேல் உன்னை தவிர எந்த பொண்ணுட்டு நான் கிட்டத்தில் போக மாட்டேம்மா அப்படின்னு கான்ட்ராக்ட் பண்ண சரி அப்படின்னு சொல்ல, அப்படி இதோட இந்த எபிசோட் முடியுதுப்பா. கடைசியில் மட்டும் ஒரு கிளிப்பை மட்டும் நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஒரு அழகி உலக அழகி யாரும் இல்ல உன்ன போல, வாடி நெருங்கி பாப்பம் பழகி. உன் அழகில் என் இதயம் தான் நிலையை மறந்து மறந்து கொஞ்சிடவும் எஞ்சிடவும் பருகுதே உருகுதே.
சரி நீ வரப்போகிற எபிசோட்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருக்க. சரி பார்த்து உடம்பு பார்த்துக்குங்க, நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.